காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 143. ஸ்மிருதிகள் சுதந்திர நூல்கள் அல்ல. ஸ்மிருதிகள் என்கிற தர்மசாஸ்திரங்களை மரியாதை உணர்ச்சியுடன் பார்க்கிற பலரிடத்தில் கூட அவற்றை பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கிறது. அதாவது ஸ்மிருதிகளை பண்ணினவர்களே சுதந்திரமாக இந்த தர்மங்களை விதிகளை வகுத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். ஸ்மிருதிக்காரர்களை, அதாவது ஸ்மிருதிகளை எழுதியவர்களை லா கிவர்ஸ் என்று சொல்கிறார்கள். அதாவது அவர்களாகவே தங்கள் அபிப்பிராயப்படி இவற்றை சட்டம் என்று போட்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். சட்ட நிபுணர்கள் பலர் ஒன்று சேர்ந்து நம் தேசத்தில் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்று கான்ஸ்டிடியூஷன் அரசியல் நிர்ணய சாசனம் செய்திருக்கிறார்களே, அதுபோலத்தான் தர்மசாஸ்திரங்களையும் எழுதியிருக்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். ஸ்மிருதிகள் சுதந்திரமாகவே அபிப்பிராயம் சொல்பவை என்று நினைக்கிறார்கள். இப்படி நினைப்பதால் இன்னொன்றும் இதை தொடர்ந்து தோன்றுகிறது. இப்போது கான்ஸ்டிடியூஷன் நாம் நடைமுறையில் செய்ய விரும்புகிற சில காரியங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிற போது நமக்கு சாதகமாக அதை திருத்தி விடுவது என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இதே மாதிரி பழைய சட்டங்களான தர்மசாஸ்திரங்களையும் நம்முடைய இக்கால கொள்கைக்கு ஏற்றபடி மாற்றிவிட்டால் என்ன என்று கேட்கிறார்கள். என்னிடமே பல பேர் கேட்டிருக்கிறார்கள், காலத்தை அனுசரித்து சாஸ்திரத்தை ஏன் மாற்றக்கூடாது என்று. சர்க்கார் சட்டங்களை மாற்றவில்லையா என்று ஆதாரம் காட்டுகிறார்கள். என்னையே ரொம்ப ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்மிருதிகளை பண்ணின ரிஷிகள் மாதிரிதான் இந்த காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் மனசு வைத்தால் சாஸ்திரங்களை இந்த காலத்துக்கு தகுந்தாற்போல் மாற்றிவிடலாம் என்கிறார்கள். நாங்கள் ஆசைப்படுகிற மாதிரி நீங்கள் சாஸ்திரத்தை மாற்றித் தாருங்கள் என்பதையே இப்படி கௌரவமாக சொல்கிறார்கள். ஸ்மிருதிகள் அந்தந்த ஸ்மிருதிகர்த்தாவின் சொந்த அபிப்பிராயம்தான் என்றால் இவர்கள் நினைப்பதிலும் கேட்பதிலும் தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப பேருக்கு தர்மசாஸ்திரங்களிடம் மதிப்பு உணர்ச்சி உள்ளவர்களுக்கும் கூட என்ன தெரியவில்லை என்றால், இந்த ஸ்மிருதிகள் அவற்றை செய்தவர்களின் சொந்த அபிப்பிராயமே இல்லை. ஏற்கனவே வேதங்களில் சொல்லியிருந்தவற்றையேதான் அவர்கள் தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். வேத வாக்கை ஒரு காலும் எந்த சந்தர்ப்பத்திலும் மாற்றக்கூடாதாகையால் இந்த தர்மசாஸ்திர விதிகளையும் மாற்றுவதற்கே இல்லைதான். சாஸ்திரப்படியே நீங்கள் நடக்கும்படி பண்ண எனக்கு சக்தியோ யோக்கியதையோ இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் அதை மாற்றுவது நிச்சயமாக என் காரியமில்லை. என்னை இங்கே மடத்தில் உட்கார்த்தி வைத்திருப்பது வேத தர்மங்களை ஜனங்கள் பரிபாலனம் பண்ணும்படியாக செய்வதற்குத்தான். ஆச்சாரியால் ஆக்ஞை அதுதான். அதனால் இந்த காலத்தின் சௌகரியத்துக்கு புது கொள்கைக்கும் போக்குகளுக்கும் சாதகமாக சாஸ்திரத்தை மாற்றி கொடுப்பதற்கு எனக்கு அத்தாரிட்டி அதிகாரம் இல்லை. ரிஷிகளாக இந்த ஸ்மிருதிகளை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் அதை நாம் அப்படியே ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதே இல்லை. வேண்டாம் என்றால் தூக்கி எறிந்து விடலாம். இவர்கள் வேதத்தில் இல்லாததையெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஏதோ தாங்களாகவே உத்தேசித்து இப்படி இப்படி இருந்தால்தான் நல்லது என்று வரையறுத்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அவை நமக்கு வேண்டியதில்லை. அப்படி பார்த்தால் அநேகம் பேர் தங்களுக்கு தோன்றியதை எழுதி வைத்திருக்கிறார்கள். நமக்கு தோன்றுவதையும் நாமே எழுதி வைத்து கொண்டு விடலாமே.
உண்மையில் ஸ்மிருதிகள் வேத வாக்கியங்களையே அனுசரித்து சொல்லியிருப்பதனால்தான் இந்த ஸ்மிருதிகளை நாம் இன்றைக்கும் என்றைக்கும் ஆதாரமாக வைத்து கொண்டிருக்க வேண்டும். சரி, அப்படியென்றால் வேதத்தில் இருப்பதையே தான் இவர்கள் பிரமாணமாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம்?